இந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக வருகிற மே 12, 13, 14, 15 4 நாட்கள் வந்து நிறைய நம்மளுடைய உலக புகழ்பெற்ற கூத்தாண்டவர் திருவிழா, திருநங்கையர் திருவிழா வந்து இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் கிராமத்தில் நடத்த இருக்கு. அதன் நிகழ்வாக 11, 12 நிறைய கலை நிகழ்ச்சிகள் விழுப்புரத்தில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். 13, 14 வந்து நம்மளுடைய கூத்தாண்டவர் கோவில் நியர்பை வந்து கலை நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் தாலி கட்டுறது, அவன் தாலி வந்து ரிமூவ் பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. அதுக்கு தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை வந்து பண்ணிகிட்ருக்கோம். மிக சிறப்பான முறையில் கோயிலுக்கு வரக்கூடிய திருநங்கைகள், பக்தர்கள் அனைவரும் வந்து செல்லக்கூடிய வகையில் வாகன வசதிகள், வாகன நிறுத்துமிடம் மற்றும் வந்து அவங்களுக்கான உணவு, குடித்தண்ணீர், கழிவறைகள், ஓய்வெடுக்கும் அறைகள், இந்த மாதிரி இளைப்பாறக்கூடிய இடங்கள் இதெல்லாமே கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இன்றைக்கி கோரிக்கையாக வந்து கொடுத்துருக்கோம். தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக அவர்களும் வந்து இந்த வருடம் மட்டும் நாங்கள் தற்காலிகமாக அமைச்சு தரோம், அடுத்த வருஷங்கள்லேருந்து நாங்கள் பர்மனெண்ட்டாக வந்து உங்களுக்கு அங்கே ஒரு ஷெல்டர் வந்து ரெடி பண்ணுறோம். பாத்ரூம்ஸு, டாய்லெட்டு, நிழற்கூடங்கள், குடிக்கிற தண்ணீர் வசதி எல்லாமே அடுத்த வருஷத்துலேருந்து, இந்த வருஷத்துலேருந்து நம்ம தமிழக அரசினுடைய, தமிழக முதல்வருடைய நமக்கு நாமே திட்டத்தின் கீழே வந்து நிறைய ஆக்டிவிட்டி அடுத்த இயர்க்குள்ளே பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் கலெக்டர்கிட்ட ஒரு சிறப்பான ஒரு கோரிக்கை வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக வச்சுருக்கோம். அங்கன்வாடி பணியாளர்களில் 3 திருநங்கைகளுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வாய்ப்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோள் வச்சுருக்கோம். அவருடைய சொந்த பரிந்துரையில் 3 திருநங்கைகளுக்கு அந்த வேலை வாய்ப்பு தரணும்னு கேட்டிருக்கோம். அவர் நிச்சயம் செய்து தரேன்னு எங்ககிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி சிறப்பான ஒரு செயல்பாடுகளை எல்லாம் கொண்டு செல்கிற தமிழக அரசுக்கும், எங்களுடைய திருநங்கைகளை வந்து மேம்படுத்தக்கூடிய சமூக நலத்துறைக்கும், சமூக நலத்துறை அமைச்சருக்கும், தமிழக முதல்வருக்கும், மற்றும் வந்து இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிஸ் கூவாகம்
அருணா, தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்.
மிஸ் கூவாகம் கள்ளக்குறிச்சியில் நடத்த வாய்ப்பு இருக்கு. விழுப்புரத்தில் நடந்துட்டு இருக்கு.
மிஸ் கூவாகம் வந்து நீங்கள் வந்து நிறைய ஸ்பான்சர்ட் கலெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்கள், நிறைய அமைப்புகள், இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணால் நாங்கள் ஒருவேளை மிஸ் கூவாகத்தை கள்ளக்குறிச்சிக்கு மாற்ற முடியும். அப்படி கள்ளக்குறிச்சிக்கு ஃபுல் ஷோவை மாற்ற முடியலன்னா கூட ரீஜனல் ஷோவாக வந்து கூவாகம் பிஃபோர் 1 வீக் பிஃபோர் கள்ளக்குறிச்சியில் ஒரு ஈவெண்ட்டை நடத்த முடியும். ஆனால் பட் வந்து கள்ளக்குறிச்சியில் தொழில் நிறுவனங்களோ, பெரிய அதாவது சொல்லுவாங்கள்ல, பெரிய பெரிய கடைகளோ இவங்களோ ஏதாவது ஒரு ஆட் கொடுத்து எங்களுக்கு வந்து அதை சப்போர்ட் பண்ணணும்னு வரவேற்கிறோம். ஏன்னா கோவில் கள்ளக்குறிச்சி லிமிட்டில் இருக்கிறதுனால கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, மற்றபடி சங்கராபுரம், ரிஷிவந்தியம் இந்த பகுதியில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள் மற்றும் வந்து நிறைய முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு ஷோ அதாவது 3 ஷோவாக வந்து நடத்துவோம். அதில் ஒரு ஷோவை வந்து நாங்கள் கள்ளக்குறிச்சி டவுனுக்குள்ளே நடத்துவோம். அப்போ இங்கே இருக்கிற இந்த மாவட்டத்துக்கும் கோயில் அமைஞ்சிருக்கிற இந்த மாவட்டத்துக்கும் அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
மேடம், இப்போ அது இல்லாமல் வந்துட்டு திருநங்கைகள் வந்து இந்த திருவிழாவுக்கு வந்து தங்கறதுக்கு தான் லாட்ஜில் வந்துட்டு அதிக கட்டணம் வசூல் பண்ணி அது பெரிய சிக்கலாகவே இருக்குது. அது சம்மந்தமாக மாவட்ட நிர்வாகத்திட்ட என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்க?
அதாவது வந்து பெரும்பாலும் மேஜர் வந்து உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ளே அந்த இஷ்யூ இல்லை, விழுப்புரம் மாவட்டத்தில் தான் அது பெரிய இஷ்யூ. அது வந்து பெரிய பகல் கொள்ளையாக இருக்குது. அது வந்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பிளானிங் மீட்டிங் அப்போ அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட வருஷம் வருஷம் நாங்களும் கத்திட்டு தான் இருக்கோம், சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்கள் நிறையா வந்து காசு வாங்குறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க, மாவட்ட ஆட்சியரோ அல்லது மற்றது அவங்க அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ யாராவது ஆக்ஷன் எடுங்க லாட்ஜஸ் மேலே அப்படின்னு சொல்கிறோம். அவங்க யாருமே எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை, ஒரு பர்சன்ட் கூட எடுக்கலை. அது அது காணல் நீர் மாதிரி தான் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே. ஆனால் நிச்சயம் ஆனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குள்ளே அந்த அந்த இஷ்யூஸ் இல்லை. உளுந்தூர்பேட்டையில் நிறைய திருநங்கைகள் ஸ்டே பண்ணுறாங்க, டோல்கிட்டையும் நிறைய திருநங்கைகள் ஸ்டே பண்ணுறாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி ஒரு இஷ்யூ இல்லை.
அப்படி நேராக பாருங்க.
நேராக பாருங்க.
நேரம் இல்லைம்மா.
அம்மா, நீங்க நல்லா பாருங்க.
மே 13, 14,
இருமா இருமா, திரும்ப சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
மே 13, 14 தென்னிந்திய திருநங்கையர்கள் கூட்டமைப்பு நம்மளோட கூவாகம் கிராமத்தில் உலகம் முழுக்கும் இருந்து திருநங்கைகள் வருவாங்க. வெறும் நம்ம இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, Italy, German, France, America, Singapore, Malaysia, Thailand, Indonesia, China எல்லா நாடுகள்லேருந்தும் வருவாங்க. ஏன் வந்து பாகிஸ்தான்லேருந்து கூட டிரான்ஸ் வருவாங்க. ஏன்னா வந்து இது வந்து எல்லா உலகம் மொத்த ஒட்டுமொத்த டிரான்ஸோட காடு இருக்கிற ஒரே ஒரு ஊர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் கிராமம் தான். அதனால் உலக திருநங்கைகள் கலந்துவாங்க. கிட்டத்தட்ட சுமார் 1 லட்சம் பேர் வந்து இதில் பங்கேற்பாங்க.
திருநங்கைகள் மட்டும் 1 லட்சம் பேர்.
திருநங்கைகள் மட்டும் 1 லட்சம் பேர் இருப்பாங்க. அதை தவிர்த்து மீதி வர பப்ளிக் எல்லாம் ஜாஸ்தி, ஒரு 5-6 லட்சம் பேர் வரலாம்.
ம்.